எங்கள் நிலம் உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம் அரசடி வீதி கட்டுடை மானிப்பாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது இந்த காணியை இப்போ நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்ப தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்க இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து கட்டுடை சந்திலாம் நிற்கிறோம் பொங்கல் ஒரு தண்ணி டேங்க் கொடுப்பாருங்க இந்த தண்ணி டேங்க்கு பக்கத்தால இஞ்சால ஒரு பாதை ஒன்று போகுது வந்து இந்திய வீடமைப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தர்ம தீபம் ஒரு போட்டும் போட்டு இதால பாத்தீங்கன்னா வந்து வயல்வெளியா தான் இருக்குது வந்து கை பக்கத்துல ஒரு பாதை ஒன்று திரும்ப இருக்காரு இந்த பாதையாலதான் நாங்கள் இப்போ திரும்ப இந்த வந்து பக்கத்தில் வாய்க்கால் போகுது இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாகவே வந்து வயல்வெளிகளாக இருக்குது வயலுக்கு நடுவில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது நல்ல ஒரு பசுமையான இடமாகத்தான் இருக்குது பார்க்கும்போது இப்ப இந்த காணி தான் நாங்கள் வந்து பார்க்க வந்த அந்த காணி ஓகே இப்ப நாங்க வந்து காணிக்கு வந்துட்டோம் காணிக்கு உள்ள போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம் முன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மதில் கட்டி இருக்கு கட்டி டபுள் கேட் வந்து போட்டிருக்குது அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இரண்டு பக்கம் மதில் கட்டிட்டு இருக்கு உள்ள போய் நாங்கள் அமைப்புல வந்து பார்க்கலாம் இப்படியே பார்த்தோம் அந்த பக்கத்தால ஃபுல்லாவே வந்து தகரம் அடைச்சிருக்கு பாருங்க ஒரு கட்டு கிணறு இருக்குது நாங்கள் முதல் முதல்ல வந்து கிணற பார்த்துட்டு பிறகு வீட்டை போய் பார்க்கலாம் மேலாலேயே தண்ணி இருக்குது ஆனால் வந்து இது ஒரு உவர் தண்ணி அப்படின்னு சொல்ல சொல்லித்தான் உரிமையாளர் வந்து சொல்கிறேன் சாதுவான ஒரு உவர் தன்மை இருக்குது ஜம்பு மரம் நிற்கிது பாருங்கள் சின்னத்துக்கு பக்கத்துலேயே மூன்று வேப்ப மரம் நிற்கிது காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் ஒரு பனிரெண்டு தென்னை மரங்கள் இருக்குது நல்ல காய்களோடு இருக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை குழாய்க்கு நிறம் வந்து அடிச்சிருக்கு அதாவது வந்து கிணத்து தண்ணி வந்து உவர்த்தன்மை என்றதால் இங்கே குழாய் கிணறு வந்து அடிச்சிருக்கு இந்த குழாய் கிணத்து தண்ணி வந்து நல்ல தண்ணி அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிற இப்படியே நாங்கள் போய் வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம் இது வந்து ஹோல் ஹாலுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மாபிள் தான் பதிச்சுருக்குது மேலே வந்து சீலிங் வந்து போட்டிருக்குறாங்க வெளியில் வந்து ரெண்டு ஃபேனும் வந்து போட்டியிருக்காங்க ஹோலில் இது வந்து ஒரு ரூம் உண்டு அப்படி எங்கே பக்கம் பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குது ரெண்டு ரூம் அதோட இப்படி எஞ்சால வந்தோம்னு சொன்னா எஞ்சால வந்து கிச்சன் இருக்குது அப்படியே எஞ்சால பண்ணமுன்னா எஞ்சாலேயும் வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது இது ஒரு அளவான ஒரு சின்ன ரூம் உண்டு இங்கே வந்து பாத்ரூம் இருக்குது சவரெல்லாம் பூட்டி குளியல் அறை இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் இருக்குது கொமட்டும் வச்சுருக்குது மற்ற டொய்லெட்டும் இருக்குது நீங்கள் அதை ஒரு பத்தி ஒன்று வைக்கிறாங்க சீட் போட்டு வைக்கியிருக்காங்க இது ஒரு ஒரு ரூமாக வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அல்லது நீங்கள் உங்கள்ட்ட வாகனங்கள் இருந்தால் இது ஒரு வந்து ஒரு வாகனங்களை விடுற ஒரு வாகன பார்க் மாதிரி நீங்கள் வந்து செட்டப் பண்ணி பயன்படுத்தி கொள்ளலாம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தண்ணி டேங்க் வச்சு பைப் லைன் எல்லாம் வந்து செய்திருக்கிறாங்க நல்ல உயரமாக வந்து தண்ணி டேங்க் வந்து உயர்த்தி வச்சுருக்காங்க இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியோட இல்லை பின்னுக்கு வந்து தான் இருக்குது அதாவது பூவரசு மரங்கள் தான் வச்சுருக்குறாங்க இரண்டு பக்கங்கள் வந்து மதிலும் ஒரு பக்கம் வந்து தகரமும் ஒரு பக்கம் வந்து உயிர்வேலியாக இருக்குது அப்படியே பின் துண்டு வந்து சொன்னால் ஃபுல்லாகவே வந்து வயல்லாம் இதால் பின்னுக்கு ஃபுல்லாகவே வயல்லாம் இரண்டு பக்கங்களும் வந்து சொன்னால் வீடு இருக்குது சுற்றி வர அங்காள பக்கமும் வீடு இருக்குது அதே மாதிரி வீட்டினுடைய வலது இடது இரண்டு பக்கமே வந்து வீடு இருக்குது முன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீடுகள் இருக்குது பின்னுக்கு ஃபுல்லாவே வந்து வயலா இருக்குது இந்த வீட்டினுடைய விலை அது சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே வந்து நீங்க வந்து உரிமையாளருடைய வந்து கதைச்சி கொள்ளுங்க ஏன்னு சொன்னா உரிமையாளர் வந்து விலை வந்து அவரே கதைச்சி பேசி கொடுக்குறோம் அப்படின்ற எனக்கு சொல்லிட்டார் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தை தான் உங்களுக்கு தரப்போகிறேன் நீங்கள் வந்து அவருடைய கதச்சி பேசி இந்த விலையிலெல்லாம் கதச்சி பேசி நீங்கள் அவரோடைய எடுத்துக்கொள்ளுங்கள் இதே மாதிரி உங்கள் டைம் வந்து காணிகள் வீடுகள் வந்து விற்பனைக்கு இருந்ததுன்னு சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர்தாரன் எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து விளம்பரம் செய்து நல்ல முறையில் விற்பனை செய்து கொள்ளுங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்ற ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்